இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணிட்டு வர்றவங்களுக்கும் புதுசாக இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ண போகிறவங்களுக்கும் தான் இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். என்னோட அனுபவத்தில் வீட்டில் அரைக்கிற இட்லி மாவுக்கும், அதாவது நம்ம தேவைக்கு அரைக்கிற இட்லி மாவுக்கும், வியாபாரத்துக்குன்னு பாக்கெட்டில் அடைச்சி கொடுக்குற இட்லி மாவுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. அதாவது அரிசி உளுந்து வெந்தயம் மட்டும் அரைச்சா போதும், நம்ம இட்லி மாவு செஞ்சு வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு தவறான கருத்து. அப்படி செஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ வியாபாரத்துக்குன்னு ஒரு தனி ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை கடைப்பிடிச்சி செஞ்சோம்னா நம்ம நல்ல முறையில் தரமான இட்லி மாவு கொடுத்து இந்த வியாபாரத்தில் நம்ம ஜெயிக்கலாம். ஆக வியாபாரத்துக்குன்னு தனி ஃபார்முலா இருக்குங்கிறத நீங்கள் மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. அதாவது அரிசி உளுந்து வெந்தயம் போக இன்னும் சில மூலப்பொருட்களை சேர்த்து அரைச்சாதான் அது வியாபார ரீதியிலான அரைக்கிற இட்லி மாவு அப்படிங்கிறத நீங்கள் பிரெயினில் நல்லா ஏற்றி வச்சுக்கோங்க. வியாபாரத்துக்குன்னு அரைக்கிற இட்லி மாவில் மாவு நல்லா வெள்ளையாக இருக்கணும், இட்லி சாஃப்டாக வரணும், தோசை நல்லா முருகலாக வரணும், மாவு சீக்கிரம் புளிச்சிடக்கூடாது, விலையும் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிற தாரக மந்திரத்தை எடுத்துக்கிட்டு இதுதான் வாடிக்கையாளரோட எண்ண ஓட்டமாகவும் இருக்கும். இந்த 5 விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா தரமான இட்லி மாவை உங்களால் கொடுக்க முடியும். போட்டியாளர்களிடத்துலேருந்து நாம் தனித்துவமாக நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சாரி, ஏற்கனவே இட்லி மாவு கம்பெனி ரன் பண்ணிட்டு வரவங்க என்னென்ன பிரச்சனையை சந்திப்பீங்கிறது ஒரு சின்ன முன்னோட்டமாக பார்ப்போம். அதாவது பாக்கெட்டு வீங்கி போகிறது, சீக்கிரம் அதிக புளிப்புத்தன்மையை மாவு அடையிறது, இட்லி சாஃப்டாக வராமல் இருக்கிறது, தோசை முருகலாக வராமல் இருக்கிறது, மாவு நீர்த்து போகிறது, இந்த மாதிரி அனைத்து ப்ராப்ளங்களையும் நீங்கள் சந்திச்சிட்டு இருப்பீங்க. இது எதனால சந்திச்சிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் வெறும் அரிசி உளுந்து வெந்தயம் மட்டும் போடுறதுனால தான் இந்த பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பீங்க. ஒரு வழிகாட்டுதலோட, ஒரு ட்ரைனிங்கோட, ஒரு பயிற்சியோட நீங்கள் தெளிவாக வியாபார ரீதியிலான ஒரு மெத்தடை எடுத்து பண்ணினீங்கன்னா வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு மட்டும்தான். சரி, புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் ஏற்கனவே பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் இதுக்கு முன்னால் பார்த்த ட்ரிக்கை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பான முறையில் நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன். இன்னொரு சீக்ரெட்டான விஷயம் என்னென்னா, ரேஷன் அரிசியில் கூட நம்ம தரமான இட்லி மாவு கொடுக்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரேஷன் அரிசியை நம்ம கடை அரிசி மாதிரியே ஒரு சின்ன ப்ராசஸ் மூலமாக கடை அரிசி மாதிரியே மாற்றி அதுக்கு பிறகு நம்ம அரைச்சோம்னா கண்டிப்பான முறையில் நுகர்வோர்கள், வாடிக்கையாளர்கள் இருக்காங்களா, இட்லி தோசையாக சாப்பிட்ற வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் வந்து ரேஷன் அரிசியில் தான் அரைக்கணுங்கிறது வந்து கண்டிப்பான முறையில் தெரியாது. இவங்க கடையில் வாங்குகிற இட்லி அரிசியில் தான் பண்ணுறாங்கிறது தெள்ள தெளிவாக தெரியும். அந்த அளவுக்கு இட்லியும் தோசையும் நல்ல தரமாக இருக்கும். இந்த பிஸ்னஸை வெற்றிகரமாக செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற முயற்சி மட்டும் போதாதுங்க, ஒரு சிறந்த பயிற்சியும் வேணும். அதாவது நல்ல அனுபவப்பட்ட, இந்த வியாபாரத்தில் அனுபவப்பட்டவங்ககிட்ட நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிறது தான் ஒரு நீங்கள் சிறந்த வெற்றியாளராக வர முடியும் அப்படிங்கிறது என்னோட அனுபவ உண்மை. நானும் சில பேர்கிட்ட கற்றுக்கிட்டு தான் இந்த பிஸ்னஸ் வந்திருக்கேன். அதனால தான் இந்த விவரத்தை உங்களுக்கு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். இட்லி மாவுக்கு போய் பயிற்சியா அப்படின்னு சிரிக்கிறவங்களும் கேலி பேசுகிறவங்களும் அதிகமாக இருக்கிறாங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு தான் தெரியும் அவங்க எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சுட்டு வராங்க அப்படின்ட்டு. அதனால இந்த இட்லி மாவில் போய் ஒரு பயிற்சியா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த இட்லி மாவில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அது வந்து புதுசாக ஆரம்பிக்கிறவங்க சொல்கிறேன், ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு வரவங்க சொல்கிறேன். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு வர்றவங்க நான் சொல்கிற பயிற்சியின் மூலமாக ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன தவறுகள் செஞ்சிட்டு இருக்கீங்க, எந்த மூலப்பொருளால நீங்கள் தவறு உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, எந்த ப்ராசஸில் உங்களுக்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிறீங்க. புதுசாக ஆரம்பிக்க போகிறவங்க முன்கூட்டியே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த பிஸ்னஸில் கால் பதிச்சிங்கன்னா வெற்றி நிச்சயம் தானே. அதே மாதிரி புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறவங்க ஒரு வழிகாட்டுதலோட நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா இந்த பிஸ்னஸ்லேயே நல்ல அனுபவம் பெற்றவர்களிடமிருந்து நீங்கள் இந்த பிஸ்னஸை பயிற்சியாக எடுத்து செஞ்சீங்கன்னா தான் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். சரி, பயிற்சி யார் எங்கே எப்போ கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது. அதை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். இதற்கான பயிற்சியை நாங்கள் ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமையும் இரண்டாவது சனிக்கிழமையும் நாங்கள் கொடுக்குறோம். அதே நேரம் மாலை 6 மணி முதல் 8 மணி வரைக்கும் இந்த பயிற்சி உங்களுக்கு நடக்கும். ஏதாவது ஒரு சனிக்கிழமையில நீங்கள் கலந்துக்கிட்டால் போதுமானது. பயிற்சிக்கு முன்பதிவு அவசியம். பயிற்சி நடக்கிற நாள்ல இருந்து 3 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். பயிற்சி கட்டணமாக வெறும் 999 ரூபா மட்டுமே. பயிற்சி எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டால், நேரடியாக வரணுமா இல்லை நாங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே கற்றுக்கலாமா அப்படின்னு கேட்டால், ஆமாம், நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே தான் கற்றுக்கிற மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கோம். எப்படின்னா, ஆன்லைன் மூலமாக Google Meetingல நாங்கள் பயிற்சி கொடுக்க இருக்கோம்.
அப்புறம் வந்து பயிற்சியின் முடிவில் ஒரு video link, பிராக்டிக்கல் ட்ரைனிங் video link ஒன்று நாங்கள் கொடுக்குறோம். அதே நேரம் PDF ஃபார்மேட்டில் புக்கு ஒன்றையும் நாங்கள் கொடுக்குறோம். இது உங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துடும். நாங்கள் கொடுக்குற ப்ராக்டிக்கல் வீடியோவில் என்ன இருக்குன்னு நீங்கள் கேட்குறது என் காதில் கேட்குது. ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னென்ன மூலப்பொருட்கள் வியாபார ரீதியில் இட்லி மாவு அரைக்கிறதுக்கு தேவை, அந்த மூலப்பொருட்களை எத்தனை மணி நேரம் ஊற வைக்கணும், எவ்வளவு அளவுகள் எடுத்துக்கிறணும், அப்புறம் எந்த மிஷினில் கொடுத்து அரைக்கணும், எப்படி பேக் பண்ணணும், பாக்கெட்லேருந்து ஏரை எப்படி ரிலீஸ் பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் கொண்டு போகணும் அப்படிங்கிற அனைத்து A to Z விஷயத்தையும் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் எங்கள் கம்பெனிலேயே வந்து பயிற்சி பெற்றது போல் இந்த ட்ரைனிங் வீடியோவும் இருக்கும். அதே போல் PDF ஃபார்மேட்டில் ஒரு புக்கு தரேன் சொன்னேன் இல்லையா, அந்த புக்கை அந்த PDF ஃபார்மேட்டை எடுத்து ஜெராக்ஸ் கடையில் கொடுத்து கலர் பிரிண்ட் அவுட் போட்டு புக்கு மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவும் புக்கும் இந்த பிஸ்னஸுக்கு உங்களுக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி. வீடியோவை 1க்கு 5 முறையாவது பாருங்கள். ஹெட்ஃபோன் மாட்டிட்டு தனிமையில் பக்கத்தில் நோட் பென் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த வீடியோவை தனிமையில் ஹெட்ஃபோன் மாட்டிட்டு கேளுங்க. அப்போது நான் சொல்லிக்கிட்டு வர ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே பேனால் நீங்கள் டவுட்டுகளை எழுதிட்டு வாங்க. மொத்தமாக டவுட்டுகளை கலெக்ட் பண்ணி என்கிட்ட ஒரு டைம் வாங்கி அந்த டவுட்டுகளை கிளியர் பண்ணிக்கோங்க. PDF ஃபார்மேட்லேயும் அதே தான், 1க்கு ஒரு 3 முறையாவது படிங்க. எப்பயுமே அது பாதுகாப்பாக வைங்க. நீங்கள் ஒரு வேளை வேலைக்காரங்கள் வச்சுக்கிறீங்கன்னா இந்த வீடியோவும் இந்த புக்கும் அவங்க கண்ணில் படாத மாதிரி பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இந்த பிஸ்னஸுக்கு நீங்கள் கவர்மெண்ட் சைட்லேருந்து என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கணும், அது எங்கே வாங்கணும், எதுக்கெல்லாம் இந்த சர்டிஃபிகேட் தேவை அப்படிங்கிற தெள்ள தெளிவாக உங்களுக்கு நான் பயிற்சியின் போது சொல்லித்தரேன். இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வீடியோவும் நான் ஒரு கன்சல்டண்ட்டாக இருந்து உங்களுக்கு நானே எடுத்து கொடுக்குறேன். அதுக்கு நாம் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குற ஃபீஸ் மட்டும் போதுமானது. இறுதியில் என்ன சொல்ல வரேன்னா, தினசரி நாம் சாப்பிட்டு வர்ற உணவுகளில் பாலுக்கு அடுத்தபடியாக இந்த இட்லி மாவு இருக்கிறதுனால, அதாவது ஒரு வேளை உணவாகவோ இருவேளை உணவாகவோ தினசரி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வர்றதுனால இதுக்கு தேவைகள் அதிகம் இருக்குது. இன்றைக்கி மக்கள் வந்து ரொம்ப அவசர கதியில் இருக்காங்க. வீட்டில் இட்லி அரைச்சி சாப்பிட்டு வர்றவங்களோட எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. அதனால தான் நம்ம பிஸ்னஸ் வந்து மேலே ஏறிக்கிட்டே வருது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த பிஸ்னஸை பற்றி எந்த கவலையும் படாதீங்க. தினசரி தேவையாக இருக்கிறதுனால இந்த பிஸ்னஸை நீங்கள் தரமாக செஞ்சு தரமான இட்லி மாவை மக்களுக்கு கொடுத்து நல்ல மதிப்பெண்ணை பெற்று நீங்கள் மிகச்சிறந்த வெற்றியாளராக வர்றதுக்கு பத்ரா புட்ஸின் ராஜ்குமாரின் அன்பு கலந்த வணக்கங்கள்.